இரு செவி ஒரு தனிவேழ தரந்தை. ஒரு பாட்டு புரியறதுக்காக மட்டும் சொல்றேன். நார்த்திச நடுங்க நாலு வந்துதா, அஞ்சரைய பறவை ஏறி அஞ்சு நால்வாய மும்மதத்து இரு செவி ஒரு தனிவேழ தரந்தை. கதை சொல்றது கஜேந்திர மோட்ச கதை சொல்லிட்டு இருக்கார் திருமங்கை ஆழ்வார். அவர் ஒண்ணு நாலு அஞ்சு ஆறு இப்ப சொல்றதுக்கு வரல. அவர் வந்தது முதலை அகப்பட்டது யானை முதலையின் காலிலே, திருமால் வந்து அதை காக்க ஓடோடி வருகிறான்னு சொல்ல வரார் கதையை. நார்த்திசை நடுங்க பெருமாள் கருடன் பேர்ல வரச்சே நாலு திசையும் நடங்கித்தான். அஞ்சிரைய பறவை ஏறி, அஞ்சுன்னு எண்ணிக்கை. ஆனா அஞ்சிரையன்னா கருடனுக்கு அஞ்சு சிறை இருக்குன்னு அர்த்தம் இல்ல, அழகிய சிறை படைத்த கருடன் அர்த்தம். அஞ்சிரைய பறவை ஏறி நால் வாய, இந்த யானைக்கு நாலுகின்ற வாய், வாய் தொங்கிட்டு இருக்கும் இல்ல யானைக்கு, நால் வாய மும்மதம், மூணு இடத்துல இருந்து யானைக்கு தண்ணீர் பெருகின்றே இருக்குமா. மும்மதத்து இரு செவி, ரெண்டு காதுகளை ஆட்டிண்டே இருக்கா, ஒரு தனி வேழம், தனியதான ஒரு யானை. ஆக எண்ணிக்கை ஒரு மாதிரி போயிட்டு இருக்கும், பொருள் வேற மாதிரி வந்துட்டே இருக்கும். நார்த்திச நடுங்க அஞ்சரைய பறவை ஏறி நால்வாய மும்மதத்து இரு செவி ஒரு தனி வேழத்தரைந்தைன்னு திரும்ப இதே போலத்தான் பிரபந்தம் முழுக்கவே இருக்கும். படிச்சு முடிக்கிறதுக்குள்ள போரும் போரும் ஆயிடும். இந்த பாட்டை அவ்வளவு அழகா பாடியிருக்கார். அதுல ஒரு இடத்துல சொல்றார், முக்குணத்தில் இரண்டனை அகற்றி ஒன்றினில் ஒன்றினின்று. எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் மூணு ரெண்டு ஒண்ணு வந்தாச்சு. இப்போ இப்ப நமக்கு என்ன தேவை தெரியுமா? முக்குணம்ங்கிறது சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இரண்டனை அகற்றி, அல்ல ரஜோகுண தமோ குணங்களை அகற்றி ஒன்றினில் ஒன்றினின்று சத்துவகுணத்தை மட்டும் வளர்த்துக்கொள். ஆழ்வார் இந்த பாட்டை சொல்லிட்டார். இது நம்ம போல ஒருத்தன் இந்த பாட்டை படிச்சிருந்தான். படிச்சு பார்க்கச்சே அதுல எந்த ரெண்டு அகற்றணும்னு ஆழ்வார் சொல்லல. முக்குணத்தில் இரண்டனை அகற்றி ஒன்றினில் ஒன்றினின்று தான் பாட்டு. எழுந்து உடனே ஒருத்தர் சொன்னா, நானும் நித்தியம் அதைத்தான் பண்ணிட்டு இருக்கேன் சுவாமி. என்ன ஒண்ணு, நீர் சொன்ன சத்துவகுணத்தை வளர்த்து ரெண்டு மத்த ரெண்டையும் நான் தள்ளல. நான் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தள்ளிட்டு ஒன்றினில் ஒன்றினின்று தமோ குணத்தை பட்டினுட்டேன். இல்ல தமோ குணத்தையும் சத்துவகுணத்தையும் தள்ளி ரஜோகுணத்தை பிடிச்சுட்டேன். எந்த ரெண்டுன்னு ஆழ்வார் சொல்லல இல்லையோ. அதனால எனக்கு வேண்டிய ரெண்டை நான் தள்ளி விடலாம், எனக்கு வேண்டிய ஒன்னையும் நான் பெற்றுக்கொள்ளலாம். அந்த முக்குணத்தில் ரெண்டனை அகற்ற வேண்டியது ரொம்ப முக்கியம். அதுல சத்துவகுணத்தோட ஆறு புராணங்கள், ரஜோகுணத்துக்காக ஆறு புராணங்கள், தமோ குணத்துக்காக ஆறு புராணங்கள். ஆறு மூணு பதினெட்டு புராணங்கள். இதுல பிரம்மா சொன்னதாக கதை உண்டு. பிரம்மா சொன்னதை வேதவியாசர் கேட்டுக்கொண்டு உலகத்துக்கு சொன்னதாகவும் கதை உண்டு. பிரம்மாவுக்கு சத்துவகுணம் வளரச்சே அவர் ஒரு ஆறு புராணம் பாடிவிட்டார். அவருக்கு ரஜோகுணம் வளரச்சே இன்னொரு ஆறு புராணம், அவருக்கே தமோகுணம் வரச்சேதே இன்னொரு ஆறு புராணம். இப்படிதான் ஆறு மூணு பதினெட்டு புராணங்களை பாடினார். அதுல சத்துவகுணத்தோட பாடின புராணங்கள் முக்கியமான ஆறு. அதுல சிறந்தது ஸ்ரீ VISHNU PURANAM. VISHNU PURANAM, ஸ்ரீமத் பாகவதம், காருட புராணம், வராக புராணம், இதெல்லாம் சத்துவகுணத்தோட பாடினது. சத்துவகுணத்தில் இருக்கிறச்சே விஷ்ணுவை பத்தி பேசுவார்கள்.
ரஜோகுணத்தோட இருக்கிறச்சே பிரம்மாவை பத்தியும் அக்னியை பத்தியும் பேசுவார்கள். தமோ குணத்தோட இருக்கிறச்சே பரமசிவனாரை பத்தி பேசுவார்கள். இப்படி ஆறு மூணு பதினெட்டு புராணங்கள் அமைந்தன. புராணங்களே பழையதாக இருந்தாலும் புதியது புதியதான அனுபவத்தை கொடுப்பதற்காக. ஒரு புராணம்னு சொல்றச்சேவே ஐந்து லட்சணங்கள் அவசியம் இருக்கணும். ஒரு மாடுன்னு சொன்னா மாட்டுக்கு அடையாளம் சொல்லணும்னா சொல்லிட மாட்டோமா? கொம்பு இருக்கும், இந்த இடத்துல நீளமா தொங்கிட்டு இருக்கும், பால் கொடுக்கும், ஏதோ அடையாளங்கள்லாம் சொல்லிடுவோம். இப்ப புராணம்னா என்னென்ன அதுல இருக்க வேண்டும், என்னென்னது இருந்தா தான் புராணம்ங்கிற நியத்தி இருக்கணும் இல்லையா? ஐந்து விஷயங்கள் அவசியம் இருக்க வேணும். இதுல ரெண்டு விதமான அஞ்சு சொல்றேன், அடியார்கள் அவசியம் கூர்ந்து கவனிச்சுடணும். ஒரு ஐந்து சர்க்கஷ பிரதிசர்கஷ வம்சஹ மன்வந்தராணிச்ச வம்சானுச்சரிதஞ்சேதி புராணம் பஞ்சலட்சணம். இந்த ஐந்து அடையாளங்கள் புராணங்களுக்கு இருக்கணும். சர்க்கம், சர்க்கம்னா உலகம் படைக்கப்பட்டது எப்படி. நாம இத்தனை பேர் இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கோம். இப்ப புராணம் கேட்டுறதுக்கு என்ன பயன்னா, ஒத்தொத்தருக்கும் ஒரு குறிக்கோள் கண்டிப்பா வாழ்க்கையில இருந்தாகணும். ஆனா குறிக்கோள் மாறிண்டே இருக்கும், ஆளாளுக்கு குறிக்கோள் மாறும். இல்ல இல்ல எனக்கே நாள் மாற மாற குறிக்கோள் மாறிண்டே இருக்கும். இப்ப நான் ரெண்டு வயசு பிள்ளையா இருக்கிறச்சே உபன்யாசம் பண்ணணும்னு என் குறிக்கோளை நான் வச்சுட்டு இருந்திருப்பேனா? தெரியாது. அதே நான் எட்டு வயசு பிள்ளையா இருக்கிறச்சே கண்டிப்பா கோவில் குளத்துக்கு நித்தியம் போய் பெருமாளுக்கு ஏதான ஆராதனை பண்ணணும் நிச்சயமா நான் நினைச்சிருக்க போறது இல்லை. இப்போ இப்ப நாற்பது வயசு, இந்த நாற்பது வயசுக்கு பேசாம உட்கார்ந்த இடத்துல ஏதோ ராமன் கிருஷ்ணன் பஜனை பண்ணிட்டு உட்கார்ந்து இருந்துருமா? நாற்பது வயசுக்கு நான் கண்டிப்பா நினைக்க போறது இல்லை. அப்ப எனக்கே வயசு மாற மாற என் குறிக்கோள்கள்லாம் வாழ்க்கையில மாறிண்டே வந்திருக்கு. இப்போ அது மட்டும் இல்லை, நான் இருக்கிற இடத்தை பொறுத்து எனக்கு தேவைகள்லாம் மாறிண்டே வரும். நான் இங்கேருந்து பத்ரி யாத்திரைக்காக போனோம், பத்ரியில பெருமாளை போய் சேவிச்சோம், சால கிராமத்துக்கு போனோம், வடமதுரைக்கு போனோம், அயோத்தியாவுக்கு போனோம், துவாரகைக்கு போனோம், எல்லா இடத்துலையும் சேவிச்சுட்டு நம்ம ஊருக்கு நாம திரும்ப வருவோம். வண்டி ஏறிட்டோம். ஏறச்சே ஒரே குளிர், போறது வேற. நான் குளிர் காலத்துல இங்க ஏந்து போயிட்டேன். நல்ல குளிர், ரெண்டு சால்வை போத்தினாலும் உள்ளுக்குள்ள வடவடான்னு நின்னு நடுங்கிறது. வண்டியில ஏறி ஆயிடுத்து கிடு கிடு கிடுன்னு வரும். நாக்பூர் தாண்டும், ராமகுண்டம் தாண்டும், சென்னப்பட்டணத்தை நோக்கி வந்துட்டு இருக்கோம். அப்புறம் தானே மதுரைக்கு வந்தாகணும். அது நாக்பூர் தாண்டி ராமகுண்டம் தாண்டச்சே, அதை தாண்டச்சேவே முதல் சால்வை வெளியில போயிடும், ரெண்டாவது சால்வை வெளியில போயிடும். யாரானு ராமகுண்டம் வரச்சே மூணு சால்வை போத்திக்கிறியான்னு கேட்டா அடிக்கவே போடுவேன். இவர் டெல்லியில கிளம்புறச்சே மூணு சால்வை போராதுன்னார். அதே நடு பாரத தேசம் தாண்டறதுக்குள்ள எந்த சால்வையும் வேண்டாங்கிறார். நாம அவரை பார்த்து இப்பதானே எல்லாமே வேணும்னு கேட்டீர், அதுக்குள்ளேயே அவங்க குறிக்கோள் மாறிப்படுத்துன்னு கேட்டோம்னா இடத்தை பொறுத்து எனக்கு தேவை மாறிக்கொண்டே வரும். ஆளை பொறுத்து வயசை பொறுத்து என் தேவைகள் மாறும், இடத்தை பொறுத்து என்னுடைய தேவைகள் மாறும், என்னுடைய எந்த பண்பாட்டுல நான் வளர்க்கப்பட்டிருக்கேனோ அதை குறித்து என்னுடைய தேவைகள் மாறிக்கொண்டே வரும். இப்ப வாசல்ல ஒருத்தர் போயிட்டு இருக்கார், படுத்துன்னு தூங்கிட்டார். அவரை பார்த்து உனக்கு இன்னைய தேவை என்னன்னு கேட்டேன்னா உபன்யாசம் கேட்கணும், ஸ்ரீ விஷ்ணு புராணத்துல என்ன இருக்கணும்னா கண்டிப்பா அவர் சொல்லவே மாட்டார். அவர் போய் அதை எங்கேயானு கேட்க போறாரா? அடுத்த வேளை கொஞ்சம் பசி பட்டினி இல்லாத சோறு கிடைச்சுட்டா போறோம். இதான் வாசல்ல இருக்கிறவன் உடனடியா பதில் சொல்லுவோம். உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும், உழைக்கணும், அதுக்கு ஏதானும் கொஞ்சம் சக்தி வேணும், நாலு காசு கிடைக்கணும், ரெண்டு வேளை சோறு கிடைக்கணும், இவ்வளவுதான் சாமானியனை கேட்டா சொல்லுவேன்.
அதே அடுத்தடுத்து கொஞ்சம் நிலையை மாத்திண்டே போய் கேட்டா வெவ்வேறு விஷயங்களை சொல்லுவார்கள். ஒரு சங்கீத வித்வான கேட்கிறோம், நமக்கு என்ன ஒண்ணு நல்ல பாட்டு பாடுறவர், இந்த பாட்டு பாடுறவருக்கு உனக்கு எது பிடித்தம்னு கேட்டா ஒண்ணுமில்லை, சங்கீதம் ஒரு மாசம் நடக்கிறது சென்னையிலே, அது ஏதோ மாசம் டிசம்பர் மாசம், இங்க மார்ச் மாசம் வச்சுட்டு இருக்கா, ஒரு மாசம் தொண்டை கட்டாம இருந்துட்டா போதும், இதுதான் எனக்கு ரொம்ப முக்கியமான தேவைன்னு விடுவோம். இப்ப உபன்யாசம் என்ன கேட்டா என்ன சொல்ல போறேன், இப்ப ஏழு நாள் கணக்கணான்னு தொண்டை இருந்தா போதும், கட்டாத இருந்தா போதும், இப்போதைய தேவை எனக்கு இதுதான். இப்போ அவனவனுக்கு தேவைகள் மாறிக்கொண்டே வரும், காலமும் மாறும், தேவையும் மாறும், ஆளும் மாறும், ஆளுக்கு தகுந்த தேவைகளும் மாறும். ஆனா இந்த இத்தனை தேவைகளும் கடைசியா ஒரு இடத்துல நம்ம கொண்டு போய் விட்டுத்தான் ஆகணும். இப்படி மாறிக்கொண்டே இருந்தால் வாழ்க்கைங்கிற விளையாட்டை நம்மால சரியா விளையாடவே முடியாது. மாறுறதெல்லாம் வாஸ்தவம். எப்படி மாறலாம் தெரியுமா? ஒரு பெரிய ஆட்டம் ஆடுறோம்னு வச்சுப்போம், அதுக்கு வச்சுட்டா இந்த கால்பந்தாட்டம்னு போட்டி ஆடுறதுக்காக ஆரம்பிக்கிறோம். இப்போ அதுல ஒரு ஒரு ஆளும் ஒரு இடத்துல மாறிண்டே இருப்பார். பந்து இங்க போகும், அங்க போகும், அங்க போகும், இங்க போகும், ரொம்ப வேகமா நடக்கிறது கால்பந்தாட்ட போட்டி வாஸ்தவம். அதே போலத்தான் நமக்கும் வாழ்க்கையின் குறிக்கோள்கள் மாறும். இங்க நிற்கிறவர் அங்க போடுவார், அங்க நிற்கிறவர் இங்க வருவர். எதை தடுத்து எங்க அடிக்கணுமோ அதுக்கு தகுந்தாப்புல ஆள் மாறிண்டே வரும். இது இத்தனையும் மாறுறதேங்கிறதுக்காக பந்த கடைசியில ஒரு இடத்துக்குள்ள ஒரு கட்டத்துக்குள்ள அடிக்கணுமோ இல்லையோ, அதையே நான் தள்ளி தள்ளி வச்சுட்டே இருந்தேன்னா என்ன ஆகும்? ஆட்டக்காரர்கள் எத்தனை பேர் எத்தனை இடத்துல வேணா மாறலாம், பந்து எந்த திசையை நோக்கி வேணா போலாம். ஆனா கடைசியா எதுக்குள்ள நான் பந்தை போடணுமோ அந்த இடத்த மாத்திரவே கூடாது. அதுவும் மாறிண்டே இருந்தா ஆட்டம் ஆடுறதுக்கே வழி கிடையாது அப்புறம். அதனால எத்தனை ஆட்டம் ஆடினாலும் நமக்குள்ள எவ்வளவு வேணா சுத்திக்கலாமே தவிர கடைசியில இந்த பந்து போய் சேர வேண்டிய இடம்ங்கிறது கண்டிப்பா ஒண்ணு உண்டு. இப்ப புராணங்கள் என்ன பண்ணும்னா, நாம நம்மளுடைய வாழ்க்கைக்கு தகுந்தாப்புல எப்படி ஆடணும்னு சொல்லி கொடுத்துரும். அதே சமயத்துல இந்த பந்து கடைசியா எங்க போய் விழுங்கிறதையும் சொல்லி கொடுத்துரும். இந்த ரெண்டையும் சொல்றதுதான் புராணங்களுக்கே இருக்கிற சிறப்பு. அதனாலதான் பழையதா இருந்தாலும் புதியது புதியதுன்னு இன்னி வரைக்கும் சொல்லிட்டு இருக்கோம். இப்ப ரெண்டையுமே சொல்றது இல்லையோ, ஆடுற முறையும் சொல்லி கொடுத்துறது. அப்ப இந்த லோகத்துல வாழறதுக்கும் வழி தெரிஞ்சு விடலாம். கடைசியா இந்த லோகத்துல வாழ்ந்து வாழ்ந்தே சிரமப்பட்டு இருக்க முடியாது. ஒரு நாள் இல்லாட்டா இன்னொரு நாள் ஏதான ஒரு முடிவுக்கு நாம வந்துதான் ஆகணும். இந்த ஊர்ல துன்பம் இருக்கு, இன்பம் இருக்கு, சேர்ந்து சேர்ந்தே தான் மனிதன் ஆறா இருந்தாலும் அனுபவிச்சாகணும். ஒரே எதிரியா துன்பப்படுறவனும் இல்லை, ஒரே எதிரியா இன்பப்படுறவனும் இல்லை. தமிழர்களே ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கா, முப்பது ஆண்டுகள் வரிசையா இன்பப்பட்டவனும் கிடையாது, முப்பது ஆண்டுகள் துன்பம் அடைந்தவனும் இல்லேன்னுவர்கள். இந்த கால சக்கரம் சுத்துறது இல்லையா, பன்னெண்டு ராசின்னு சொல்றோம். ஒரு ஒரு ராசியும் ரெண்டரை ரெண்டரை வருஷம் சுத்தும். அதனாலதான் பன்னெண்டு ரெண்டரை முப்பது வருஷம் கணக்கு வச்சுருக்கோம். முப்பது ஆண்டு வாழ்ந்தவன் இல்லை, முப்பது ஆண்டு கெட்டவன் இல்லைன்னு சொல்லுவார்கள். ஏன்னா முப்பதுன்னா ஒரு தடவை அந்த ராசி சக்கரம் சுத்தி வந்துரும். கண்டிப்பா இவன் வாழ்க்கையில மாறுதல் இருந்தே தான் ஆகணும். அதனால மாறுதலுக்கு உட்பட்டதான் நம்முடைய வாழ்க்கை. துன்பம் இருக்கு, இன்பம் இருக்கும். யாரு சிரிச்சாலும் நமக்கே நம்ம உள் மனசுல தெரியும், நாளைக்கோ நாளைக்கோ அழப்போறேன்னு. யார் அழுதாலும் நமக்கே தெரியும், நாளைக்கோ நாளைக்கோ சிரிக்க போறேன்னு. ஆக துன்பம்ங்கிறது வந்தா இன்பம் வரத்தான் போறது, இன்பம் வந்தா துன்பம் வரத்தான் போறது. ஒரு பெரியவர் இடத்துல போய் கேட்டாலாம் இன்பம்ங்கிறது எதுன்னு, அவர் ரொம்ப வேடிக்கையா வரி சொல்லிட்டார். இந்த வெள்ளை வேஷ்டி கட்டின்னு இருக்கும் இல்லையோ, இது பெரிய வேட்டி. இந்த வேட்டியினுடைய முனையில சரிகை போட்டிருக்கும் இல்லையோ, இந்த வேட்டியினுடைய சரிகையை போலத்தான் வேட்டியை இன்பம்னு துன்பம்னு வச்சு நடுங்க. அதுல இருக்கிற சரிகை தான் இன்பம்னார். வேட்டி தான் ரொம்ப பெருசா இருக்கும், துன்பம் நிறைய இருக்கும். அதுக்கு கொஞ்சம் பளபளான்னு கீழே ஜரிகை போட்டு கட்டிக்கணும் இல்லையா, அது மட்டும்தான் நாம் இந்த உலகத்துல படுற இன்பம். ஆக துன்பம் நிறைய வெள்ளை வேட்டியாட்டம் இருக்கும். வேட்டி தான் முக்கியம், ஜரிகைனால இப்ப முக்கியமே இல்லை. இப்போ படுற துன்பம் தான் வாழ்க்கையில நன்னா தெரிய போறதே தவிர இன்பம்ங்கிறது சரிகையாட்டம் அப்பப்ப கொஞ்ச நேரம் பளபளான்னு வரும், அப்பப்ப போயிட்டே இருந்துரும். இதுக்கு வேடிக்கையா ஒரு கதை சொன்னார்கள். ஒருத்தன் ஓடின்னு இருந்தான் காட்டிலே, பின்னாடி புலி புலி துரத்தின்னு வந்தது.